வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம். திருவண்ணாமலை செங்கம் சாலையில் பல்வேறு வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாபெரும் மாநாடு நடைபெற உள்ளது.
அம்மாநாட்டில் விவசாயிகளின் பாதுகாவலர் மருத்துவர் இராமதாசு ஐயா அவர்களும், விவசாயிகளின் போராளியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளனர். இந்த மாநாடு சிறப்பாக அமைய மருத்துவர் இராமதாசு ஐயா, தலைவர் அன்புமணி இராமதாஸ் ஆகியோர் ஆணைப்படி அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று பொதுக்குழு நடத்தி மாநாட்டு நோக்கத்தை விளக்கி உழவர்களை திரட்ட திருவள்ளூர் மாவட்டத்தில் டிசம்பர் 16, 2024 அன்று மணவாள நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார் தலைமையில் மாவட்ட தலைவர் ப. விஜயன் வரவேற்புரையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பார்களாக பாமக கௌரவத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் ஜி.கே. மணி, மாநில இளைஞரணி சங்க செயலாளர் பாலயோகி கலந்து கொண்டு மாநாட்டிற்கு கட்சி உறுப்பினர்கள் எவ்வாறு அழைத்து வர வேண்டும் என்று ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
அனைவரும் திருவண்ணாமலை மாநாட்டிற்கு வாருங்கள், மற்ற எல்லோரையும் அழைத்து வாருங்கள் என்று உங்களிடம் நான் மீண்டும் ஒரு முறை அன்போடு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாநாடு எப்படியெல்லாம் நடத்தப்பட உள்ளது, இந்த மாநாடு ஏன் எதற்காக நாம் நடத்துகிறோம், இந்த மாநாட்டிற்கு திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து நீங்கள் எல்லாம் எப்படி வர இருக்கிறீர்கள் என்பது.
வாழ்க மருத்துவர் ஐயா சின்னையா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். ரெண்டு வண்டியும் ஆவடி தொகுதியினுடைய
மாநாட்டிற்கு வாருங்கள், மற்ற எல்லோரையும் அழைத்து வாருங்கள் என்று உங்களிடம் நான் மீண்டும் ஒரு முறை அன்போடு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாநாடு எப்படியெல்லாம் நடத்தப்பட உள்ளது, இந்த மாநாடு ஏன் எதற்காக நாம் நடத்துகிறோம், இந்த மாநாட்டிற்கு திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து நீங்கள் எல்லாம் எப்படி வர இருக்கிறீர்கள் என்பது.
வாழ்க மருத்துவர் ஐயா சின்னையா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். ரெண்டு வண்டியும் ஆவடி தொகுதியினுடைய.
ரெண்டு வண்டியும் ஆவடி தொகுதியினுடைய ரெண்டு வண்டியும்.
வணக்கம். இன்று திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் எங்கள் இயக்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வரக்கூடிய 21ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பயிர் இயக்க மாநில மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டிற்கு திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து அதிக எண்ணிக்கையில் வர வேண்டும், எப்படியெல்லாம் வர வேண்டும் என்று ஆலோசித்து பேசுவதற்காக இந்த பொதுக்குழு கூட்டம் பேசியிருக்கிறோம். இந்த மாவட்டத்திலிருந்து அதிகமா வருவாங்கன்னு நாங்களும் நம்பிக்கையோடு இருக்கிறோம். திருவண்ணாமலை மாநாட்டில் நானும் எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு வர்றேன். குறைந்தபட்சம் ஒரு 10 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். 10 லட்சம் பேர் வருவாங்க, அதுல ஒன்றும் குறையாது. இந்த மாநாட்டில் உழவர் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், சுகாதாரத்துறை அமைச்சராக சாதனை படைத்த எங்க சென்னை அன்புமணி அவர்கள், ஜி.கே. மணி, நானு, எங்க இயக்கத்துடைய முன்னோடிகள்லாம் இதில் கலந்துருக்காங்க. இந்த மாநாடு ஒண்ணு, விவசாயிகளை மேம்படுத்துவது, விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்வது, தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு தண்ணி கடலுக்கு வீணா போகாம தடுப்பணைகள் கட்டி தேக்கி வைத்து பாசனத்திற்கும் குடிநீருக்கும் கால்நடைகளுக்கும் தொழிலுக்கும் பயன்படுத்தக்கூடிய பாசன திட்டங்களை, நீர் மேலாண்மை திட்டங்களை நிறைவேற்றுவது, விவசாய நிலங்களுக்கு மண் பரிசோதனை செய்வது போன்ற முக்கியமான தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றப்படும். ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு பாதுகாப்பாருன்னா இந்த மாநாடு பல கோரிக்கைகளை வைத்து மாநில அரசு என்ன செய்யணும், மத்திய அரசு என்ன செய்யணும்னு சொல்லி அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுகிற மாநாடு அமையும். இப்போ போன வாரம் கடுமையான வெள்ளம், மழை சேதம், எல்லா ஆறுகள்லையும் தண்ணி போய் கடல், ஒரு ஆறு கூட பாக்கி இல்லை தமிழ்நாட்டில். அந்த ஒரு சொட்டு தண்ணி கூட ஆத்துல வீணா போகக்கூடாதுன்றதுதான் மருத்துவரையா சொல்றது, பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றது. அரசாங்கம் நிறைவேற்றியிருந்தா இந்த பிரச்சனை. வெள்ள காலத்துல வெள்ளச்சாதம், மழையற்ற காலத்துல கடுமையான வறட்சி, பயிர் சேதம். இப்ப விவசாயி ரொம்ப நலிஞ்சு போயிடுறாங்க. அதுக்காக தான் இந்த நீர் மேலாண்மை திட்டங்களை நான் சட்டமன்றத்தில் கூட பேசினேன் போன வாரம். அதாவது இதுக்கு முன்னால நாட்டுல பசுமை புரட்சி உருவாக்குனாங்க, வெண்மை புரட்சி உருவாக்குனாங்க. இப்ப தேவை இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் நீர்வள புரட்சி தேவை, பாசன புரட்சி உண்டாகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதுதான் முக்கியம். நீரின்றி அமையாத உலகம் சொன்னது. அதனால நீர் மேலாண்மையில அதிக கவனம் செலுத்தணும்னு சொல்லி அதோட கடுமையான வெள்ளச்சாதம் ஏற்பட்டுச்சு. தமிழக அரசு அமைச்சர்கள் அதிகாரிகள் போய் பார்த்தாங்க, மத்திய குழு போய் பார்த்தாங்க. இன்னும் போதிய நிவாரணம் வழங்கல. இப்போ திருவள்ளூர்ல சில பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்துல சில பகுதி, விழுப்புரம் மாவட்டத்துல மிகப்பெரிய சேதம், திருவண்ணாமலையில, தருமபுரி கிருஷ்ணகிரியில ஓரளவுக்கு சேதம், கள்ளக்குறிச்சி, கடலூர்ல இப்படி மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு. இந்த சேதத்துக்கெல்லாம் குடும்பத்துக்கு 2000 தான் அரசு அறிவிச்சிருக்கு. இது மிகப்பெரிய அநீதியா நாங்க பார்க்கிறோம். ஏன்னா தெற்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி அங்க போன வருஷம் இதே டிசம்பர்ல வெள்ளச்சாதம் ஏற்பட்டுச்சு. அப்ப 6000 ரூபாய் கொடுத்த அரசாங்கம் இப்ப வட மாவட்டங்களை மட்டும் 2000 சொன்னா இது என்ன பாகுபாடு, இது என்ன அநீதிங்கிறத நாங்க கேட்கிறோம். அதனால அரசு உடனடியாக தலையிட்டு எல்லா வீடுகளுக்கும் 6000 ரூபாய் வழங்கணும். அதோட என்ன பயிர் சேதம் ஏற்பட்டிருக்குதோ அதுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கணும். கணக்கெடுப்பு காலம் தாழ்த்தக்கூடாது, உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துறோம். அதோட இந்த திருவள்ளூர் மாவட்டம் பெரிய மாவட்டம், சென்னையை ஒட்டி இருக்கிற மாவட்டம், பெரிய மாவட்டம். நிர்வாக வசதிக்கும் அரசினுடைய வளர்ச்சி திட்டங்கள் மக்களை சென்றடைவதற்கும் இந்த மாவட்டம் வளர்வதற்கு திருவள்ளூர் மாவட்டத்தை ரெண்டா பிரிக்கணும். இப்படி தமிழ்நாட்டில் பெரிய மாவட்டங்களாக இருக்கிற திருவள்ளூர், திருவண்ணாமலை, சேலம், கடலூர், கோயம்புத்தூர் இது போன்ற பெரிய மாவட்டங்களை அரசு உடனடியாக பிரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல பக்கத்துல இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டத்துல நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு. இந்த தொழிற்சாலைகள்ல பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்க எல்லாமே வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்க. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலையே இல்லை. அதனால உள்ளூரை சேர்ந்தவர்களுக்கு, இந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும். அரசாங்கம் சொல்லுது, சட்டமாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். 80 விழுக்காடு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு, உள்ளூரை சேர்ந்தவர்களுக்கு வேலை. அதோட இப்போ ஒரு தொழிற்சாலை இருக்குதுன்னா அந்த தொழில் நிறுவனத்துல அது தொழிலாளர் சட்டமே பயன்படுத்துறது இல்லை, நடைமுறைப்படுத்துறது இல்லை.
எல்லாம் ஒப்பந்த தொழிலாளர் முறை, கான்ட்ராக்ட். 5 வருஷமா 10 வருஷமா 15 வருஷம் வேலை செஞ்சா கூட 8,000 9,000 தான் சம்பளம். அந்த தொழில் நிறுவனம் என்ன பண்ணுது, ஒப்பந்ததாரர்கிட்ட கொடுத்துட்றாங்க. தொழிலாளர் பூரா அந்த ஒப்பந்ததாரர்கிட்ட வேலை செய்யணும். ஒப்பந்த அடிப்படையில் கூலி வேலை, தினக்கூலி தான். 8,000 9,000 10,000 மேல இல்லை. அதனால தொழிலாளர் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லாத்தையுமே தொழிற்சாலை தொழிலாளர்களை, கம்பெனி தொழிலாளர்களை ஆக்கணும். இந்த 240 நாள் வேலை செஞ்சுட்டா அவங்களை நிரந்தரப்படுத்தணும். அதை இந்த மாவட்டங்களில் இருக்கிற தொழிற்சாலைகளில் நடைமுறைப்படுத்த வேண்டும் சொல்லி. அப்புறம் இந்த மருத்துவக் கல்லூரி இருக்குது.
புறவழி சாலை,
மருத்துவக் கல்லூரியில மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, மிகப்பெரிய பற்றாக்குறை இல்லை. அதை உடனடியாக காலி இடங்களை நிரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி எல்லா துறையிலையும் அரசு துறைகளில் காலி பணியிடங்கள் இருக்கு. அரசு அலுவலர்லாம் ரொம்ப பணிச்சுமையில இருக்கிறாங்க, தாங்க முடியாத அளவுக்கு பணிச்சுமை. இந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும். நீண்ட நாள் கோரிக்கை போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க போராட்டத்தெல்லாம் ஏற்று அரசு நடைமுறைப்படுத்தணும். அப்புறம் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் இவங்கெல்லாம் நிரந்தரப்படுத்தணும். அப்புறம் பள்ளிக்கூடங்கள்ல எல்லா பள்ளிக்கூடங்களும் தமிழ்நாட்டுல காலி பணியிடம் நிறைய இருக்கு, அதை நிரப்பணும். இல்லைன்னா கல்வி தரமற்று போயிடும். அதனால அதெல்லாம் செய்யணும்னு சொல்லி உங்க வாயிலாக அரசியல்.
புறவழி, புறவழி சாலை, புறவழி சாலை, திருவள்ளூர் புறவழி சாலையில் கூவமாத்துல
ஆமா, அப்புறம் திருவள்ளூர் ஒரு பெரிய நகரம், போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு. அதனால திருவள்ளூருக்கு புறவழி சாலை, சுற்றுச்சாலை அவசியம் தேவை. அதையும் உடனடியாக
கழிவுநீர் கலக்குது.
ஏற்கனவே சொன்னாங்க, சொன்னது அப்படியே நிக்குது, அதை உடனடியாக நிறைவேற்ற.
கூவமாத்துல கழிவுநீர் கலக்குது. கூவமாத்துல கழிவுநீர் கலக்குது.
அப்புறம் இந்த கழிவு நீர் கலக்கிறது, குடிநீர்ல கழிவு நீர் கலக்கிறது அது ரொம்ப மோசமா இருக்கு. பொதுமக்கள் ரொம்ப அதிருப்தியிலும் வேதனையும் இருந்தாங்க. இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை சரியா பண்ணணும், அதனால வர பிரச்சனை தான் இதெல்லாம்.
26 சட்டமன்ற தேர்தல் பாமக தனித்து போட்டியிடுமா, கூட்டணி?
தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, இப்பவே ஆர்வம் சொல்ல முடியாதுல்ல, நாள் நெருங்கின, அதாவது தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் எங்க மருத்துவரையா கலந்து பேசி நல்ல முடிவு எடுப்பாங்க.
ஆனா இப்போ நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்
பாமக நீங்களே இப்ப சொன்னீங்க, ஜென்ரேஷன் கேப்னால நாங்க நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தல, தொய்வு ஏற்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? இரண்டாவது, மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் அவங்க வந்து ஷிஃப்ட் ஆகல, ஜென்ரேஷன் ஷிஃப்ட் ஆகல, இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்து அவங்களெல்லாம் மேல கொண்டு வரல, அதனாலதான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி இல்லைன்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து.
பொதுவா தமிழ்நாட்டில் எல்லாரும் பேசுறது மாநாடு நடத்துற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, போராட்டம் நடத்துற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா தான் பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அது இடையில கொஞ்சம் நாங்க என்ன சொல்றாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியார் போராட்டமே நடத்திட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றாங்கன்னு மருத்துவர் ஐயாவும் கொஞ்சம் அறிக்கை வாயிலா, அரசாங்கத்துக்கு கோரிக்கை வாயிலா எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த எங்க இளைஞர்கள் மத்தியிலையும் ஒரு தேக்க நிலை ஏற்படும். போராட்டம்னா எங்க கட்சியார் லட்டு சாப்பிட்ட மாதிரி, போராட்டம்னா ஓடி வருவாங்க, இளைஞர்கள்லாம் ஓடி வருவாங்க. அப்ப அதை நிரூபிக்கிறது இந்த மாநாடு, திருவண்ணாமலை மாநாடு அதை நிரூபிக்கும். இப்போ உதாரணத்துக்கு போராட்டம்னா சும்மா போராட்டம் பண்ணல, ஒரு பிரச்சனைக்கு போராட்டம். எப்படிப்பட்ட போராட்டம்னா, இப்ப நான் பேசும் பொழுது கூட சொன்னேன், இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணாங்க, மருத்துவரையா தலைமையில தூக்கு கயிறு போராட்டம். இப்ப இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, அதுக்காக போராட்டம். இஸ்லாமியர்கள் மீது தடா சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கான போராட்டம். இப்படி எந்த பிரச்சனைனாலும் கூட இப்ப பாலாறுல தடுப்பணை கட்டினாங்க, பாலாறுல தடுப்பணை கட்டுறாங்கன்னு சொல்லி 7 நாள் போராட்டம். மருத்துவரையாவே பாலாத்துல தரையில இறங்கி தண்ணியில இறங்கி போராட்டம். இப்ப இந்த சிறு விவசாய சிறு வணிகர்கள், சிறு வணிகத்துல பன்னாட்டு நிறுவனங்கள் வருது கூடாதுன்னு சொல்லி அதுக்காக போராட்டம், ஒரு வார காலம் அதுக்காகவே போராட்டம். இப்படி மக்கள் உரிமைக்கான போராட கட்சி தான் பாட்டாளி மக்கள்.
ஆனா இப்போ நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மற்ற கட்சிகளோட செயல்பாடுகள் தீவிரமாகவும் ஸ்பீடா இருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க நிலைப்பாட்டுக்கு காலத்துக்கு ஏற்ப அவங்க செயல்படுறாங்க. இப்போ 2026 தேர்தல் வருது. இப்ப தேர்தல் வருதுன்னு சொன்னா தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு அவங்கவுங்க கட்சியை தயார்படுத்துறது உழைப்பாங்க தானே, வேகப்படுத்துவாங்க தானே வேலை செய்றாங்க. அது இயல்பு தானே. தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு ஒவ்வொரு கட்சியும் தயாராகிறாங்க, எல்லா கட்சியும் தயாராகிறாங்க. ஒரு கட்சி தொடங்கினாலதான் தயார்னு சொல்ல முடியும்.
2026ல திமுகவுடன் கூட்டணி சொல்றாங்க சார்.
பாமக நிறுவனர்
இல்லை, எந்த கூட்டணின்னு இப்ப சொல்ல முடியாது. தேர்தல் நெருங்கும் பொழுது யாரு எங்க இருக்கிறாங்க, எப்படி போடுறாங்க, எந்த அணி தேர்தலாம் சொல்ல முடியாது. நெருங்கும் பொழுதுதான் தெரியும்.
நீங்கள் கூட்டணி அமைக்கும் பொழுது ஆட்சியில் பங்கு அப்படின்னு என்ற கோரிக்கை ஒரு வைப்பீங்களா?
பாமக நிறுவனர்
பொறுத்திருந்து பாருங்க. இப்போ கேட்டா எப்படி தேர்தல் நெருங்கும் பொழுதுதான் நம்ம சொல்லுவோம். பொதுவா இப்போ 28ஆம் தேதி பொதுக்குழு. நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு எல்லாம் 28ஆம் தேதி பொதுக்குழுவுல விடை கிடைக்கும் உங்களுக்கு.
பாமக நிறுவனர் வேலை இல்லைன்னு சொல்லி சிஎம் பேசினதா ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தீங்க. அது அவரு மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும் பண்ணாங்களா? அவங்க
இப்போ மருத்துவரையாவை பொறுத்த வரைக்கும் நாட்டினுடைய மூத்த தலைவர். இன்னைக்கு பிரதமர் மோடியா இருந்தாலும் சரி, பிரதமர் மன்மோகன் சிங், சோனியா காந்தி, வாஜ்பாய், இன்னும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கலைஞர் அல்லது எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் யாரா இருந்தா கூட எல்லாரும் மதிப்பாங்க. ஒரு முறை கலைஞர் கேள்வி கேட்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் அறிக்கை சொல்றாரு, அடிக்கடி போராட்டம் பண்றாரு, அறிக்கையில நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, தைலாபுரம் தோட்டத்துல எனக்கு தைலம் வருதுன்னு சொன்னாரு இல்லையா? ஒரு மூத்த தலைவரை அந்த பேச்சு எங்க மருத்துவரைய ரொம்ப புண்படுத்திருச்சு. எங்க கட்சிக்காரர்கள் எல்லாத்தையும் மிகப்பெரிய சோதனைக்கு வேதனைக்கு ஆளாக்கி.
மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார் விசிகால. இது மாற்று சமூகத்துக்கு அங்க அங்கீகாரம் அளிக்கப்படலைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுக்கப்படுது. அதை எப்படி நீங்க பாமக எப்படி பார்க்கறாங்க?
எந்த கட்சியில சொல்றீங்க?
ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டிருக்கிற கட்சியில இருந்து.
அதாவது ஒவ்வொரு கட்சியில இருந்து அவங்கள வச்சு கட்சியில வச்சுக்கிறதுக்கு, கட்சியில நீக்கிறதுக்கு அந்தந்த கட்சியினுடைய உரிமை. இன்னொரு கட்சியில போய் நம்ம தலையிட்டு கருத்து சொல்ல முடியாது. அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு, இவர் இருக்கலாம் இவர் நீக்கலாங்கிறதுக்கு ஏன் நீக்கலாம்னு அவங்க தான் கேட்கணும். எங்களுக்கு கேட்டா
தேர்தல் வியூக வல்லுநரா அவரை
தமிழக அரசுடைய இந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியுடைய நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க வந்து முதல்வர் வந்து இது வரைக்கும் யாருமே செயல்படுத்தாத தமிழ்நாட்டில், நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நம்ம நாட்டினுடைய முதல் தொழில் ஆதார தொழில் வேளாண்மைன்னு சொல்றோம். வேளாண்மைக்கு அடித்தளமா இருக்கிறது பாசன திட்டம். இப்ப பாசன திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு ஒரு பெரும் திட்டம் வேணும்னு சொல்லி கேட்கற தொடர்ந்து கோரிக்கை. இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டங்கள் நிறைவேறல. இப்ப அந்த பாசன திட்டங்கள் நிறைவேறினாதான் வேளாண்மை செழிக்கும், மக்கள் மேம்பட முடியும். அப்படிப்பட்ட திட்டங்கள் வரலையேங்கிற வருத்தமும் ஏக்கமும் வேதனையும் எல்லாருக்கும் இருக்கு.
ஆதவ் அர்ஜுன், அதாவது தேர்தல் வியூக வல்லுநரான ஆதவ் அர்ஜுனா உங்க கட்சிக்கு வந்தா வரவேற்பீங்க?
அவர் வர இல்ல அவர் வர்றேன்னு சொல்லல, வந்தா பரிசீலிப்போம்.
சார், இப்ப பாமகவோட விஜயோட ரசிகர்கள் இருக்காங்க. இதனால வந்து வர சட்டமன்ற தேர்தல்ல பாமகவோட வாக்கு வங்கி கணிசமா குறைய வாய்ப்பு இருக்காம வந்து வாய்ப்பு இருக்கு ஒரு பேச்சு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வங்கி எந்த காலத்திலையும் குறையாது, குறைந்ததும் இல்லை, குறைய போவதும் இல்லை. இனி வருங்காலத்துல 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வங்கி கூட போகுது, மிகப்பெரிய சக்தியா உருவெடுக்க போகுது. அந்த தேர்தலை பார்க்க போறீங்க.
ஆனா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல ஆளுங்கட்சி ஒரு மினிஸ்டர் வந்து சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தா என் மேல வழக்கு போடுறதுன்னு ஒரு உரிமையையும் தகாத வார்த்தையும் பேசுறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து?
மூத்த அரசியல்வாதியா மாட்டாங்க
இல்ல, அதை நீங்க அவரை தான் கேட்கணும், ஏன் பேசுறீங்க என்ன கோணத்துல?
இல்லைங்க, ஒரு மூத்த அரசியல்வாதியா
இல்ல, அதாவது இல்ல பொதுவா அது அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தனி நபரா இருந்தா, ஒரு மாணவராக இருந்தா கூட யாரையும் குறைச்சி மதிப்பிட்டு பேசக்கூடாது.
இல்ல, ஒரு ஆளுங்கட்சிக்கே இந்த நிலைமைன்ற போது.
எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் உடம்புல ரத்தம் ஓடுது. யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, குறைச்சி மதிப்பிட்டு பேசக்கூடாது.
அதே போல பாத்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகம் அவர் வந்து கோர்ட்டே வந்து நீங்க வந்து ஒரு உரிமையில பேசக்கூடாதுன்னு சொல்லியும் அவர் வந்து மீண்டும் மீண்டும் உரிமையில தான் பேசிட்டு இருக்காரு. இது குறித்து உங்க கருத்து என்ன?
இந்த நீதிமன்றங்கிறது ஒரு மனிதன் அல்லது குடும்பம் அரசினுடைய புகலிட, கடைசி புகலிட நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்தக்கூடாது. நீதிமன்ற தீர்ப்பையோ நீதிபதிகளையோ நீதிமன்றங்களையோ கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. ஓகேவா சார்?
இதில் மாவட்ட செயலாளர்கள் ஆலப்பாக்கம் து சேகர், ஆவடி ந அனந்தகிருஷ்ணன், பொன்னேரி வி.எம். பிரகாஷ், திருவெற்றியூர் சிவப்பிரகாசம், ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு தலைவர் ஆலப்பாக்கம் ER. Dillibabu, ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் நா.
வெங்கடேசன், மாவட்ட தலைவர்கள் மா ரமேஷ், கே.பி. பாண்டுரங்கன், ரவி, மாநில செயற்குழு உறுப்பினர் சு. செல்வகுமார், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் பூபதி, தொகுதி செயலாளர் Vidaiyur Kesavan, P. Harish, R. K. Gopinath, மகளிர் அணி செயலாளர் சசிகலா ஜெயராமன், திருவேற்காடு செந்தில்குமார், ஜே. குரு ஏழுமலை ஞானபிரகாசம் உள்ளிட்ட ஒன்றிய, நகர, பகுதி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். AgniPuratchi செய்திக்காக மாவட்ட செய்தியாளர் குமார்.